கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். உங்களுக்கும் கொடான கொடி ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாளும் உங்கள் மத்தியில் பேச அடியனை கிருபை செய்திருக்கார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இந்த நாளில் நீதிமொழிகளில் 19வது அதிகாரம் 2வது வார்த்தை நான் வாசிக்கிறேன். ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. இந்த வார்த்தை சொல்கிறது ஆத்துமால ஒரு அறிவு இருக்கு சொல்லிட்டு நமக்கு உணர்த்துது. ஹல்லேலூயா. ஆத்துமா அறிவு இல்லாமல் இருப்பது நல்லதில்லை. மனிதனுடைய அறிவு ஒன்று இருக்கு, ஆத்மால ஒரு அறிவு. ஆத்மா அறிவு தேவனை அறியக்கூடிய அறிவு. ஹல்லேலூயா. சங்கீதம் 3வது அதிகாரத்தில் அதுக்காக தான் முன்னே துதிக்க வச்சிட்டார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவர் நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை அவர் செய்த சகல உபகாரம் மறவாத சொல்லிட்டு எங்கே மனுஷன் மறந்துட போனால் முன்னே சொல்லிட்டாங்க அது. ஹல்லேலூயா. அதுதான் அறிவு. அந்த சங்கீதத்தில் அவர் செய்த காரியங்களை சொல்லாமல் நம்ம எங்கே போயிட போகிறோமோ சொல்லிட்டு சங்கீதம் 103 அந்த வார்த்தைக்கு முன்னே வச்சு பின்னாடி வந்து எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆத்மா அறிவு இல்லாமல் இருப்பது நல்லதில்லை. என்ன ஆத்மால அறிவு சொல்லிட்டு மேற்கொண்டு பார்ப்போம். கர்த்தருடைய நாம மையப்படுவதாக. அதே நீதிமொழிகள் 1வது அதிகாரத்தில் 33வது வார்த்தை நான் வாசிக்கிறேன். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கனமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். ஒரு அமைதியான வாழ்க்கை வேணும்னு சொன்னாக்கா தேவனுக்கு செவி கொடுக்கணும். அது ஆத்மாவில் அறிவு. ஆத்மா அறிவு சொன்னாக்கா தேவனை அறியக்கூடிய அறிவு. ஹல்லேலூயா. அவர் வசனம் என்ன சொல்லுது? எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ சொன்னாக்கா பன்மையில சொல்லு, எவனோ அவன் விக்கனமின்றி ஆபத்து இன்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்பட. விக்கங்கள் சொன்னாக்கா நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே விக்கனங்களை பற்றி பேசியிருக்கேன். ஹல்லேலூயா. தீங்கு அப்படிலாம் அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. விக்கனங்கள் கடந்து போகவும் சட்டைக்குள்ளே நான் மறைந்து கொள்வேன் சங்கீதக்காரன் சொல்கிறார். அப்போது ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பானாம். ஒரு அமைதியான வாழ்க்கை எங்கடா இருக்குது சொன்னாக்கா ஆத்மா அறிவில் இருக்குங்க. தேவன் எனக்கு செவி கொடுக்கணும் எவனோ சொல்கிறாரு. ஏன்னா அநேக செவி கொடுக்கறதில்ல, தேவனுடைய வார்த்தைக்கு தேவனுடைய காரியங்கள் செவி கொடுக்கறதில்ல. காதை உண்டாக்கின கேளாரோ, கண்களை உண்டாக்கின காணாரோ சொல்லிட்டு வசனம் சொல்லுது. அப்போ காதை உண்டாக்கினார் கேட்கிறார்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தை எதுக்காக நான் சொல்ல வரேன்னு சொன்னாக்கா, கர்த்தருக்கு செவி கொடுக்காம கர்த்தருடைய காரியங்களுக்கு கீழ்ப்படியாமல் நிறைய வார்த்தைகள் சொல்லினே போகலாம். இது வந்து சொல்லப்போனாக்கா எரேமியா 8வது அதிகாரத்தில் இருக்குது. 8வது அதிகாரம் 4வது வசனம், 5வது வசனம், எரேமியா 9வது அதிகாரம் 5-6 வசனம். இப்படி அநேக வசனங்கள் சொல்லினே போனாக்கா நேரம் பத்தாது. பார்க்குறவங்க சுருக்கமாக பார்க்குறாங்க. சுருக்கமாக பேச நான் ஆசைப்படுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. இப்போது இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, யோசுவா சொல்கிறாரு, நானும் என் வீட்டாருமோ கர்த்தரை சேவிப்போம்னு சொல்கிறாரு. யோசுவா என்ன சொல்கிறாரு? யோசுவா 24:15 நானும் என் வீட்டாருமோ எனில் கர்த்தரே சேவிப்போம். இந்த வேத வார்த்தை, இந்த செய்தி கர்த்தரை சேவிக்காமல் மற்றவங்க சேவிக்கிறதை குறித்து இங்கே சில வசனங்களை எடுத்து உங்கள் மத்தியில் பேச பிரயாசப்படுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. இந்த அமைதியான வாழ்க்கை வாழறதுக்கு தேவனை செவி கொடுக்கணும். கர்த்தர் நல்லவர். அதனால் இப்போ என்ன சொல்ல வரேன்னு, கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. எசேக்கியேல் 8வது அதிகாரத்தில் நம்ம ஜனங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு வேதத்தில் சில காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அது நம்ம எசேக்கியேல் 8வது அதிகாரத்தில் 16வது வார்த்தை வாசிக்கிறேன். 8:16. என்னை கர்த்தருடைய ஆலயத்தில் உட்பிரகாரத்திலே கொண்டு போனார். இதோ கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நடையில் மண்டபத்துக்கும் பலியிடுவதற்கு நடுவே ஏறக்குறைய 25 புருஷர் தங்கள் முகத்தை கர்த்தருடைய ஆலயத்துக்கும் தங்கள் முதுகை கிழக்கு திசை நேராக திருப்பினார்கள். கிழக்கே இருக்கும் சூரியனை நமஸ்கரித்தார்கள். இங்கே என்ன சொல்ல, சூரியனை நமஸ்கரித்தார்கள் சொல்லு. சிருஷ்டியை தொய்து கொள்ளாமல், சிருஷ்டிகரை தொய்து கொள்ளாமல் சிருஷ்டியை தொய்து கொண்டார்கள் சொல்லிட்டு வசனம் இருக்கு. இங்கே தேவனுக்கு என்ன பண்ண முதுகை காட்டினார்கள். எது தொய்து கொண்டார்கள்? சூரியனை தொய்து கொண்டார்கள். பொதுவாகவே வேத அடிப்படை என்ன சொல்லுது? ஹல்லேலூயா. ஜீசஸ். சூரியனை நமஸ்கரித்தார்கள் சொல்லிருக்கு. உபாகமம் 33வது அதிகாரத்தில் 262.
உபாகமம் 33வது அதிகாரத்தில் 14 வார்த்தை வாசிக்கிறேன். சூரியன் சொன்னால் என்ன, எதுக்காக ஆண்டவர் படைச்சார் சொல்லிட்டு அங்கே சொல்லப்பட்டிருக்கு. சூரியன் எதுக்காக படைச்சாரு? நம்ம நமஸ்கரிக்கிறதில்லை. தேவன் படைச்செல்லாம் நம்ம நமஸ்கரிக்கிறோம், தேவனை தான் நம்ம நமஸ்கரிக்கணும். ஹல்லேலூயா. இங்கே பாருங்க, அதான் யோசேப் சொல்கிறாரு, என்னை சூரியனும் சந்திரனும் வணங்கின சொல்கிறாரு. <laughs> யோசேப் என்ன சொல்கிறாரு? அவங்க தகப்பன்கிட்ட போய் அவங்க சகோதரர் சூரியனும் சந்திரன் என்னை வணங்கினாங்க, நீங்கள்லாம் வணங்குறீங்க. அப்போது சூரியன் சந்திரன் நம்மளை தான் வணங்கணும், கர்த்தரை வணங்கணும், நம்ம கர்த்தரை வணங்கக்கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இங்கே 33வது அதிகாரத்தை 14வது வார்த்தையை நான் வாசிக்கிறேன். 33:14. சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனிகளும் கனிகளாலும். சூரியன் என்ன பண்ணுது? கனிகளை பக்குவப்படுத்துது. இங்கே வேதம் சொல்லுகிறது, உபாகமம் 33வது அதிகாரம் 14 வார்த்தை, சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனிகளாலும் சந்திரன் பக்குவப்படுத்தும் அருமையான பலன்களினாலும் அதிபர்வதம் உண்டாகும் திரவியங்களாலும் நித்திய மலைகள் பிறக்கும் அரும்பொருள்களாலும் நாடும் அதன் நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களாலும் ஆசிக்கப்பட்டிருப்பதாக. முச்செடி எழுந்தருளின தயை யோசேப்புடைய சிரசு மேலும் தன் சகோதரருக்கு விசேஷனுடைய உச்சந்தலையும் இருப்பதாக. அப்போ சூரியனை எதுக்கு படைச்சிருக்காருன்னா பக்குவப்படுத்த கனிகளை. சந்திரன் எதுக்கு படைச்சேன்னா அந்த கனிகளை பக்குவப்படுத்துக்காக வச்சிருக்காங்க. ஹல்லேலூயா. அதை போய் வணங்கினாங்களாம். யார்? இஸ்ரவேல் மக்கள் வணங்கினாங்க. இப்போ வணங்குறாங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அது பெரிய பெரிய வித்வானங்கள்லாம் பேசுகிறாங்க, அவங்க புரியாமல் பேசுகிறாங்க. ஹல்லேலூயா. சரி, கர்த்தர் நல்லவர். இங்கே பாருங்கள், பக்குவப்படுத்த. அடுத்து சொல்கிறாரு யோபு 9:7-8 அவர் சூரியனுக்கு கட்டளையிடாது உதியாது இருக்கும். பாருங்க, யோபு சொல்கிறாரு, யோபுல சொல்கிறாரு, யோபுல வந்து 9:7-8 வார்த்தை, அவர் சூரியனுக்கு கட்டளையிடாது உதியாது இருக்கும். அப்போது பாருங்கள், கர்த்தருக்கு எவ்வளோ வல்லமை இருக்குது பாருங்கள். அதுதான் என்ன பண்ணார் அவர், எலியா அப்படியே நிற்க வச்சார், யோசுவா அப்படியே நிற்க வச்சார். மழையை வராதபடி எலியா நிற்க வச்சார். சூரியன் ஒரே இடத்துல நிற்க முடியாது, யோசுவா கட்டளையிட்டார். அப்படியே நடந்தது. அப்போது தேவனுடைய வார்த்தை நம்ம கூட நம்ம சொல்லும் போது தேவனுக்கு பிரியமாக இருக்கும்போது நம்ம சொல்கிறது நடக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அடுத்து பாருங்கள், சங்கீதம் 105:20 அவர் வார்த்தைகளை எதிர்ப்பாரில்லை. சங்கீதம் 105 சொல்லப்பட்டு அவர் வார்த்தைகளை எதிர்ப்பார் இல்லையா. இப்போ கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னாக்கா சூரியன் சந்திரன்லாம் வணங்கும். அவர் கட்டளை கொட்டாக்க எல்லாமே உண்டாகும். ஹல்லேலூயா. அவருக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கு யாரும் கிடையாது. இப்போ ஜனங்களை விரோதமாக செய்கிறாங்க கண்டி கர்த்தர் அந்த யாராக இருந்தாலும் சரி அவர் மீட்டுக் கொள்வார். ஏன்னா நித்திய ஜீவன் கொடுக்குறவர் அவர் இல்லையா. சரீரத்தை கொல்லவருக்கு பயப்படாமல் ஆத்மா கொல்லவருக்கு பயப்படுங்கன்னு சொன்னார். அப்போ ஆத்மா தான் விலையேற பெற்றது, சரீரம் இல்லை. சரீரத்தோட மதிப்பு வந்து சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிங்க 2.5 கோடி ரூபாய் ஆகுது சொல்கிறாங்க. இதுக்குள்ளே நரம்புகள், எல்லா ரத்த குழாய்கள், எலும்புகள், இந்த உறுப்புகள் எல்லாம் சேர்த்து பண்ணால் 2.5 கோடி ரூபாய் ஆகுது சொல்கிறாங்க. ரொம்ப சீப் தான். கர்த்தர் நல்லவர். ஆனாக்கா ஆத்மா வந்து விலையேற பெற்றது. கர்த்தர் நல்லவர். எதுக்காக சொல்ல பாருங்கள், இவங்க என்னென்ன சிருஷ்டிகரை வணங்காமல் சிருஷ்டியை வணங்குறாங்க. அதை தான் சொல்ல, நிறைய காரியங்கள் தேவன் விரோதமாக செய்யறதுக்கு நிறைய கர்த்தர் பேசுகிறார். உங்களுக்கு இந்த தண்டனை எரேமியா 8வது அதிகாரத்தில் நிறைய காரியங்கள் பேசுகிறார். லூக்கா 13 சீலோவை பற்றி பேசுகிறாரு. அது எரேமியா 7வது அதிகாரத்தில் சீலோகம் உயிர்ந்துனாக்கா குற்றப்படுத்துப்பாங்க. சீலோகத்தில் செத்தவங்க குற்றவாளிங்கள்ல, உங்களை நான் அப்படியே மனம் திரும்ப போனால் உங்களுக்கு அப்படியே நான் செய்வேன்னு சொல்கிறார் கர்த்தர். ஹல்லேலூயா, ஜீசஸ். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா ஆபு 1வது அதிகாரத்தில் 10:80, ஆபு 1வது அதிகாரம் 80, ஆபு 1வது அதிகாரத்தில் 14, 15, 16, 17 வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. ஜீசஸ். மனுஷரை சமுத்திர மச்சங்களுக்கும் அதிகாரமில்லாத ஊர்வனத்துக்கும் சமமாக்கினது என்ன? மனிதரை சமுத்திரத்தின் மச்சங்களுக்கும் அதிகாரமில்லாத ஊர்வனத்துக்கும் சமமாக்கினது என்ன? அவங்க எல்லாரையும் தூண்டினாலே ஈர்த்துக் கொள்கிறான். அவர்களை தன் வலையிலே பிடித்து தன் பரியிலே சேர்த்துக் கொள்கிறான். அதனால் சந்தோஷப்பட்டு களி கூறுகிறான் சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. இது எதுக்கு சொல்லப்பட்டு கீழே பாருங்க. ஆகியால் அவைகள் தன் பங்கு கொழுப்புள்ளது என்றும் தன் போஜனம் ருசிகரமாய் உள்ளது என்று சொல்லி அவன் தன் வலைக்கு பலியிட்டு தன் பறிக்கு தூபம் கட்ட. வலைக்கு இப்போது வலை போடுறாங்க, இந்த வலைக்கெல்லாம் பூஜை போடுறாங்க. இங்கே வேதம் சொல்லுது, தன் வலைக்கு பலியிட்டு தன் பறிக்கு தூபங்க. பறி தான் அந்த படகு.
தூபம் காட்டுகிறாங்க. சில பேர் தேவனுக்கு தூபம் காட்டுறதை விட்டு எது எதுக்கோ தூபம் காட்டுறாங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அடுத்த காரியம் பாருங்க, வலைக்கு பலியிடுறாங்க. ஒரு காலத்தில் கத்துக்கு பலியிட்டாங்க. நாங்கள் இருக்கிற ஏன் ஆண்டவரே நீ கூட வந்து மிருகங்கள் இருந்தா அது மாற்றிட்டாரு. தன் குமார் நம்பிச்சு அந்த எல்லா காரியம் மாற்றேன், ஒரே பலியாக கொடுத்தாரு சொந்த குமாரனை. ஹல்லேலூயா. ரெண்டாவது வந்து ஓசியா 10:52. ஓசியா அதிகாரம் 4வது அதிகாரம் 12வது வார்த்தை வாசிக்கிறேன்னு கேளுங்க. 4:12. ஹல்லேலூயா. என் ஜனங்கள் கட்டாயத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள். என் ஜனங்கள் கட்டாய இடத்தில் ஒரு மரத்தை வச்சு அதை வணங்குறாங்க. அதை எடுத்து போய் ஆலோசனை கேட்குறாங்க, குறி கேட்குறாங்க. அது சொல்ல, என் ஜனங்கள் கட்டையினிடத்தில் ஆலோசனை கேட்கிறாங்க, அவருடைய கோல் அவர்களுக்கு செய்தி அறிவிக்கும் என்கிறாங்க. வேசித்தன ஆவி அவர்களை வழி தப்பி தெரிய பண்ணி அவர்கள் தங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் சோர மார்க்கம் போனார்கள். அவர்கள் மலை உச்சியிலே பலியிட்டு, பாருங்க, மலை உச்சியிலே பலியிட்டு மேடுகளில் கருவாரி மரங்களின் கீழே, மேடுகளிலே கருவாரி மரங்களுக்கு கீழும் புன்னை மரங்களுக்கு கீழும் அரச மரங்களுக்கு கீழும் அவர்களின் நிழல் நல்லது என்று தூபம் காட்டுகிறார்கள். எத்தனை மரம் பாருங்க, மலை உச்சியில் அவர்கள் மலை உச்சியில் பலிட்டாங்க, மேடுகளில் பலியிடுறாங்க. கருவாலி மரங்களின் கீழும் புன்னை மரங்களுக்கு பூவாச மரம் கீழும் அரச மரம் கீழும் அவர்கள் நிழல் நல்லது என்று தூபம் கிடக்கு. இதன் நிமித்தம் உங்கள் குமாரிகள் வேசித்தனமும் உங்கள் மருமமார்கள் வேசி விபச்சாரமும் செய்கிறார்கள். அப்போது இவங்க நிழல் நல்லது சொல்கிறாங்க, மரக்கத்துடைய நிழல் நல்லது சொல்லிட்டு அந்த மரத்துக்கு பூஜை போடுறாங்க. அவர் வந்து தன் சொந்த ஜனங்கள் சொல்கிறாரு, என் ஜனங்கள் சொல்கிறார். கிறிஸ்தவனையும் செய்கிறாங்க சில பேர். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அடுத்த காரியம் பார்த்தாக்கா ஓசியா 2, ஓசியா 2வது அதிகாரத்து 8வது வார்த்தை பாருங்க. இங்கே தனக்கு நான் தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயும் கொடுக்கிறேன் என்று, தனக்கு நான் வெள்ளியும் பொன்னையும் பெருக பண்ணுகிறேன் என்று அவர் அறியாமல் போனால் அவைகள் அவர்கள் பாகாலுடையதாக்கினார்கள். அப்போ நம்முடைய தேவன் வெள்ளியும் பொண்ணும் தரவர். அதான் சொல்லு, தனக்கு நான் தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயும் கொடுக்கிறேன் என்றும் தனக்கு நான் வெள்ளியும் பொன்னையும் பெருக பண்ணுகிற தேவன் என்றும் அவர் அறியாமல் போனால் அவைகளை அவர்கள் பாக்காலுடையது. இப்போ என்ன பண்ணுறாங்க? வெள்ளியும் பொண்ணு கர்த்தருடையது சொன்னாங்க. நம்மகிட்ட வெள்ளியும் பொண்ணு இல்லை, புறஜாதிகிட்ட வெள்ளியும் பொண்ணு நிறையா இருக்குது. கல்லுகள் மேலேயும் மரங்கள் மேலேயும் எங்கெங்கேயோ கிடக்குது. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஒரு காலம் வரைச்சும் அந்த பொண்ணு வெள்ளியெல்லாம் தெருவில் வீசிடுவாங்க, வீசி போடுவாங்கன்னு சொல்லிட்டு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருந்தாங்க. கர்த்தர் நல்லவர். அப்போது பொண்ணு வெள்ளியும் கொடுக்குறோம். அந்த பொண்ணு வெள்ளி என்ன பண்ணாங்க? பாக்காலுடைய ஆக்கிட்டாங்க, வேற்று தெய்வங்களுக்குள்ள ஆக்கிட்டாங்க. ஹல்லேலூயா. அதான் எகிப்தில் வரைச்ச கன்றுக்குட்டியை உண்டாக்குறாங்களே, தங்கத்தை உண்டாக்கி அது என்ன பண்ணுறாங்க? இதான் தெய்வம் சொல்லிட்டு வணங்குறாங்க. அப்படி செய்துட்டாங்க கர்த்தருடைய மகிமையை. ஆனால் கர்த்தர் சொன்ன மகிமையை வேற ஒன்றும் கொடுக்கறதுல மகிமை கொடுக்கல. அது செய்யறதுனால என்ன பண்ணுறாரு? அவங்கள வந்து அவர் தண்டிக்கிறார். கர்த்தர் நல்லவர். இயேசு அடுத்தது என்ன சொல்கிறாருங்க? சாரி, ஓசியா 6வது அதிகாரத்தில் 4வது வார்த்தை பாருங்கள். ஓசியா 6:4 6:4 எப்பிராயீமே உனக்கு என்ன செய்வேன்? யூதாவே உனக்கு என்ன செய்வேன்? உங்கள் பக்தி காலையிலே காணும் மேகத்தை போலவும் விடியற் காலத்தில் தோன்றும் பனியை போலவும் ஓய்ந்து போகிறது. ஆனால் உண்மையான பக்தி இல்லை. அந்த பக்தி எப்படி இருக்கான்? சில பேர் பக்தி காலையில் காணும் மேகத்தை போல விடியற் காலத்தில் தோன்றும் பனியை போல இருக்கான். பனியை போல மேகம் போல இருக்கான் சில பக்தி. அது என்ன ஆகுது? ஓய்ந்து போகிறது. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அடுத்து பார்ப்போம். ஓசியா 7வது அதிகாரத்தில் ஒரு வார்த்தை இருக்குது. என்ன நம்ம ஜனங்க தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கர்த்தர் உணர்த்துறாரு. 7வது அதிகாரத்தில் 3வது, ராஜாவே தங்கள் பொல்லாப்பினாலும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, தங்கள் சொந்தக்காரங்களை இல்லை பாஸ்டரை, மற்ற ஊழியக்காரங்க, மற்றவங்களை பெரியவங்களை, காசு கொடுக்குறவங்க, அவங்கள தெய்வ தேவை சொன்னால் அவங்கள ரொம்ப புகழ்ச்சியாக பேசுவாங்க. சில சமயத்தை பார்க்க போனாக்கா நான் சில ஊழியக்காரரை பார்த்துருக்கேன். மனுஷனை வந்து அந்த பைபிளில் இருக்கிற காரியங்களை ஒத்து பேசுவாங்க. இந்த அம்மா எஸ்தரு, இந்த ஐயா வந்து ராஜா தானியேலு, இந்த ராஜா தாவீது சொல்லிட்டு ஒப்பிடுவாங்க. அப்படி ஒப்பிடக்கூடாது. அப்படி ஒப்பிட்டு பேச ராஜாவை தங்கள் பொல்லாங்கினாலும் அதிபதிகளை தங்கள் பொய்யினாலும் சந்தோஷப்படுத்துகிறார்கள். கர்த்தரை சந்தோஷப்படுத்துறாரு சொன்னாக்கா பொய்யினாலும் சந்தோஷப்படுத்த பொல்லாப்பு செய்து செய்து அவங்க சந்தோஷம். இப்போ எப்படி சொன்னாக்கா, இப்போ நாட்டில் நடக்கிற நடப்பு பார்த்தாக்கா பொல்லாப்பு செய்கிறவங்க தான் சந்தோஷப்படுத்தாங்க. அவர் நல்லவருங்க, அவர் நல்லது தான் செய்கிறார் சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அடுத்து பார்த்தாக்கா அடுத்த காரியம் பாருங்கள். ஓசியா 7வது அதிகாரத்தில் 13வது வார்த்தை, அதே அதிகாரத்தில் 13வது வார்த்தை. அவர்கள் என்னை விட்டு அலைந்து திரிகிறபடியா அவர்களுக்கு ஐயோ, அவர்களுக்கு கேடு வரும். எனக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணினார்கள். நான் அவர்களை மீட்டிருந்தும் அவர்கள் எனக்கு விரோதமாய் பொய் பேசுகிறார்கள். அவர்கள் தங்கள் படுக்கைகளில் அலறும் போது தங்கள் இருதயத்தை என்னை நோக்கி கூப்பிடுகிறதில்லை. கர்த்தரை கூப்பிடுறது இல்லையா? யாரையாவது கூப்பிடுறாங்க, சரி கூப்பிடுது. அவர்கள் தானியத்துக்காகவும் திராட்சை ரசத்துக்காக கூப்பிடுறாங்க. அப்போ கர்த்தரை எதுக்கு கூப்பிட்றாங்க? தங்கள் வசதியே வேணும், வசதிக்காக கூப்பிட்றாங்க. சில பேர் வசதிக்காக கர்த்தர் கூட ஒட்டின்னு இருக்காங்க. ஹல்லேலூயா. யூதாஸ் போல பணத்தை தூக்கின்னு போகிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? சரி, கர்த்தர் நல்லவர். அப்போது அவர்கள் எது தானியத்துக்காகவும் திராட்சை ரசத்துக்காக கூடுகிறார்கள், என்னை வெறுத்து விலகி போகிறார்கள். கர்த்தர் என்னை வெறுத்து விலகி போகிறார்கள். மன்னிக்கிறேன், சில காரியங்கள் வெளிரங்கம் பேச முடியல. நான் கூட இந்துலேருந்து ரட்சிக்கப்பட்டு நானும் 11 வருஷம் சுடுகாட்டில் உட்காந்து பெரிய பெரிய காரியங்களை செய்திருக்க தப்பான காரியங்கள்லாம் இப்போ கர்த்தர் ரட்சித்தார். நான் கூட பார்க்கறதுல நிறைய மந்திரக்காரன் வீட்டில் பார்த்தாக்கா கிறிஸ்தவ வண்டி நின்றுருக்கோம். எப்படா கிறிஸ்தவ வண்டி சொன்னாக்கா எல்லாம் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். வசன ஸ்டிக்கர் ஒட்டிட்டு கர்த்தரை நம்புறதில்ல, ஒரு மந்திரக்காரன் நம்புகிறாங்க. ஹல்லேலூயா. இடைவிடாமல் நம்பு சொன்னாக்கா கர்த்தரை நம்புறதில்ல. சரி, நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு சொன்னார் ஆண்டவர். ஒரு நம்பிக்கை வீண் போகாசம் நம்புறதில்லை. கர்த்தர் நல்லவர். இங்கே சொன்னார், அவர்கள் தானியத்துக்காகவும் திராட்சை ரசத்துக்காகவும் கூடுகிறார்கள், என்னை வெறுத்து விலகி போகிறார்கள். அப்போது தேவனை விட்டு விலகி போகிறாங்க. எங்களை ஆசீர்வதிக்கலை, எங்களை நன்மை செய்யலை, எங்களை பலப்படுத்தலை, எங்களை கைவிட்டார் அப்படி தங்களுக்குள்ளே சொல்லி விலகி போயிடுறாங்க. உறுதியாக பிடிச்சிக்கணும். ஏசாயா 26:3, உறுதியாக பற்றிக்கொள்ள மன்னருடன் தான் உன்னையே நம்பியிருக்கிறார், பூர்ண சமாதானத்தோடு காத்துக்கொள்வேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமோஸ் 6வது அதிகாரத்தில் பார்ப்போம். 10:68. ஆமோஸ் ஆமோஸ் 6வது அதிகாரத்தில், ஆமோஸ் 13வது வார்த்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கு. 13வது வார்த்தையில், நாங்கள் எங்கள் பலத்தினாலே எங்கள் கொம்புகளை உண்டாக்கி கொள்ளவில்லையோ என்று சொல்லி வீண் காரியத்தை மகிழ்கிறார்கள். எப்படி மகிழ்கிறாங்க ஜனங்க? நாங்கள் எங்கள் பலத்தினால் எங்களுக்கு கொம்புகளை உண்டாக்கி கொள்ளவில்லையோ. கொம்புகள் சொன்னால் அநேக காரியங்கள் சொன்னால் வசதி படைச்சிக்கிறாங்க, வீடை கட்டிக்கிறாங்க, எல்லாம் எங்கள் பலத்தால் நாங்கள் செய்தோம்னு சொல்கிறாங்க. சொல்லி என்ன பண்ணுறாங்க? சொல்லி வீண் காரியத்தில் மகிழ்ச்சியாக இருக்காங்க. வீண் காரியம் பேச, வீண் காரியங்கள் செய்யறது மகிழ்ச்சியாக இருக்காங்களா? ஹல்லேலூயா. தேவனுக்கு செய்யறதுல மகிழ்ச்சி இல்லை. பொதுவாகவே நான் சொல்கிறேன், என்னை தப்பாக நினச்ச நினச்சிக்கோங்க. ஊழியக்காரங்க தங்களை தேடி இங்கே வந்தாக்க 100 ரூபாய் கொடுக்கக்கூடாது. 100 ரூபாய் தராங்க, அதை நான் பார்த்தேன். என்ன இந்த 100 ரூபாய் கணக்கு போட்டால் ஒரு நாளைக்கு என்ன ஆச்சு? ஜீசஸ், ஒரு நாளைக்கு 100 ரூபாய் சொன்னால் 3 ரூபாய் ஆகுது. கர்த்தர் உங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறாரு? நிறைய தசமபாகம் கொடுக்குறாங்க. உங்கள் சபையில் நிறைய பேர் காணிக்கை கொடுக்குறாங்க. வர ஊழியக்காரங்க தாராளமாக கொடுத்தாக்கா அவங்களும் கர்த்தருடைய பிள்ளைங்க தானே. உங்களுக்கு நீங்கள் கொடுத்து அவங்க பலப்படுத்தணும் இல்லையா? சரி, கர்த்தனால அது உங்கள் இஷ்டம், கொடுக்காத கொடுக்காத உங்கள் இஷ்டம், கட்டாயம் இல்லை, நிர்பந்தம் இல்லை. அவங்கவுங்க விருப்பப்பட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லிட்டாரு. ஹல்லேலூயா. ஆனால் கொடுங்க, நீங்கள் சொல்கிறீங்களே கொடுங்க கொடுக்கப்படுதுன்னு, அப்போ நீங்கள் கொடுக்கணும் இல்லையா? சொல்கிறோம் கொடுக்கணும் இல்லையா? சரி, கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. காணிக்கை பற்றி தசமபாகம் பேச கெட்டவன், அதுக்காக நான் பேச மாட்டேன். எனக்கு வந்து காணிக்கை வந்து சில பேர் தராங்க. நான் பெரிய பாஸ்டர்கிட்டலாம் தேடி போகல. பாஸ்டருங்க வந்து எப்படி வந்து கபடத்தோடு தான் இருப்பாங்க. அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை, ஜெபம் பண்ணலாம் பிரதர், அவ்வளோதான். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இப்போ வீண் காரியத்தை மகிழ்கிறார்கள். அடுத்தது பாருங்க, மீகா 6வது அதிகாரத்தில், மீகா 6வது அதிகாரத்தில், மீகா 3வது அதிகாரத்தில் 6வது வார்த்தை ஆண்டவர் சொல்றாரு, செம்மையான நடக்கிறதுக்கு என் வார்த்தைக்கு நன்மை செய்யாதோ. செம்மையாய் நடக்கிறதுக்கு என் வார்த்தை நன்மை செய்யாதோ சொல்கிறேன். செம்மையான வழியில் எங்கே நடக்கணும்? கர்த்தருடைய வழி தான் செம்மையான வழி. ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். அநேக கர்த்தர் கொடுக்குறாரு. கொடுத்தது என்ன பண்ண, கிழிச்சிடுவார். எப்படி அந்த சாலமுடைய கரத்துலேருந்து அந்த 12 கோத்திர பிடுங்கி விட்டா அது போல் உங்ககிட்ட இருந்து பிடுங்கிடுவார். நான் சொல்கிறது வந்து உண்மை. வசனம் மாறாது. நீங்களும் நானும் மாறிடலாம், வசனம் மாறாது. கர்த்தர் என்ன பண்ணுவார்? அவர் நட்டு வைப்பார், பிடுங்கிடுவார். அவர் இஷ்டம். ஆலையில கொடுப்பார். அந்நியனுக்கு வந்து உபசரிங்க, ஆனால் நீங்கள் தெய்வத்துக்கு உபசரிப்பீங்கன்னு சொல்கிறாரு. உன் சகோதரன் உங்ககிட்ட இந்த கேட்குறான், கொடு சொல்கிறேன். சரி, இதெல்லாம் பேசி பேசி நமக்கு தான் விரோதமாக போகிறாங்க. ஹல்லேலூயா. அதனால் நான் என்ன பண்ணேன், நிறைய பேருக்கு நான் சபைக்கு சின்ன சின்ன சபை பெரிய பெரிய சபைக்கு போவேன். ஒரு முறை கொடுத்தா ரெண்டாவது முறை ஊழியம், நானும் ஊழியக்காரன் தான், ஊழியம் பண்ணுறேன். அதான் பார்த்தேன். சரி, நம்ம வயசில் போய் ஒரு வாசலில் போய் நிற்க முடியல, ஒருத்தர்கிட்ட போய் நிற்க முடியல, பல மணி நேரம் நிற்க வைக்கிறாங்க. கர்த்தர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே எனக்கு வருமானம் பத்தல ஆண்டவர் சார், யூடியூப்பில் பேசின ஆண்டவர் சொல்லு. கர்த்தர் எனக்கு யூடியூப் பேச கிருபை செய்தார். யூடியூப் எப்படி ஓப்பன் பண்ண ஒரு நாள் உட்காந்து சோத்திரம் பண்ணி பண்ணால் யூடியூப் ஆன் ஆயிடுச்சு. அது கர்த்தருடைய கிருபை. இதன் மூலமாக என்னை போஷிக்க கர்த்தர் ஒரு வழியை திறந்தா சொல்லிட்டு நான் சொல்லலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதனால் கபடில்லாத வாழ்க்கை வாழ. தேவன் சொல்லாத செய்யக்கூடாது, தேவன் சொன்னது செய்யணும், செவி கொடுக்கணும். இதெல்லாம் இப்படிலாம் செய்கிறாங்க. தானியத்துக்காக வராங்க, கொடுக்குறாங்க, வீண் காரியத்தை மகிழ்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்க? வீண் காரியத்தில் மகிழ்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? அவங்க சூரியனை கட்டிடாத உதிகாதுக்கும் அவர் வார்த்தைக்கு எதிர்பார்க்கல, அமைதியாக இருப்பாங்க சொல்லப்பட்டுக்கு. நிறைய காரியங்கள் சொல்லிக்கினே போகலாம். பொதுவாகவே யோசுவா சொன்ன, நானும் என் வீட்டாருமோ கர்த்தரை சேவிப்போம். கர்த்தரை சேவிக்காமல் சிருஷ்டியை தொய்து கொண்டாங்க. இதுதான் நான் சொன்னேன். ஒருத்தன் வலைக்கு பலியிடுறான், காலையில் ஒருத்தன் சூரிய நமஸ்காரம் பண்ணுறான், ஒருத்தன் தானியத்துக்காக ரசத்துக்காக அவன் கர்த்தர் தான் வீண் காரியங்களை மகிழ்கிறார்கள். இல்லைங்களா? சில பேர் கபடத்தை உறுதியாக பிடிச்சிருக்காங்க. அதனால் கர்த்தருக்கு நம்ம செவி கொடுப்போம். பொண்ணு வெள்ளியும் கொடுக்குறோம். நம்ம வந்து அவனை வாழ்த்துவோம். மரத்துக்கு நிழல்களுக்கு வந்து அவங்க தூபம் காட்டுக்கிறாங்க. பக்தி மேகம் போல இருக்குது. ராஜாவை பொல்லாப்பினாலும் அதிபலைக்கு பொய்யினாலும் சந்தோஷப்படுத்துகிறாங்க. அதனால் தேவனை சந்தோஷப்படுத்துங்க, தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிடுங்க, தேவனை தேடுங்க, தேவன் உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வார். ஆமென்.